அதிகமா பவர் பவர் பண்ணிக்கணும்னா யாராவது ஒரு வீட்டுல குழந்தை பிறந்திருந்தா அந்த குழந்தைக்கு ஒரு அஞ்சு நாள் போய் ஒரு சேவை பண்ணிடுவாங்க அது அவங்கள குளிக்க வச்சு அந்த குழந்தைய ஆரோக்கியம் படுத்திக்கிடுவாங்க உங்களுக்கு குழந்தைங்க சக்தி ஊட்டுக்கூட வந்து அருமை அருமை அம்மா குழந்தை எத்தனை பாவம் ஐந்தாம் பழபாவம்

அந்த குழந்தைய வந்து வாழை பார்த்து பதிக்க படிக்க வச்சிருப்பாங்க அது ஏன் அப்படி மேசத்துக்கு மேச தலைவ கழுத்து மிதன தோள்பட்டை கழக மார்பு சிம்ம வயிறு கண்ணி இடுப்பு துலாம் சிறுநீரகம் விருச்சிக்வு கணசு வந்து தொட அப்போ அந்த முழங்கால் அந்த தொடக்கட்ட முழங்கால் வரும் தொடக்கி வரும்போது குரு வருவார் அதனாலதான் அந்த முழங்கால அந்த குழந்தையை படுக்க வச்சு அந்த தொட மேல கொண்டு போய் குரு கொண்டு போய் குருவோட இடத்துல அழகா வச்சு அவங்க கண்ணு மூக்கு எல்லாம் எடுத்து விட்டு அந்த வீட்டுல அழகா அந்த குழந்தைக்கு வந்து அப்படி தேய்ச்சி குளிக்க வச்சு ஒன்பதாம் படம் என்பது தெய்வம் தானம் தர்மம் புண்ணியம் எல்லாமே சேவை அங்கதான் இருக்குது அந்த ஒன்பதாம் பாவத்தை போய் நீங்க இயக்கிட்டீங்கன்னா குழந்தையை குளிக்க வச்சீங்கன்னா அந்த குழந்தை சொல் கேளாதவங்கிற மாதிரி குழந்தையும் தெய்வமும் கடைசியில குல தெய்வமா மாறி

நெய் பசுமாட்டு நெய் குருன்னா பணம் குருன்னா பிராமணர் பழத்தை சாப்பாட்டுக்கு நெய் அப்பவே நெய்ய உடம்புல குழந்தையிலேயே அப்ளை பண்ணிடுவாங்க அப்ப குருவோட ஆதிக்கத்தை உடம்புல அழுத்திடுவாங்க எல்லாமே அந்த கல்லம்மாவும் குருவோட ஆதிக்கம்தான் அந்த குருவும் வந்து பசுமாட்டு நெய்யும் மகாலட்சுமி உடம்பு பணம் வந்து பசுமாட்டுல இருந்து எடுத்ததான் நெய் அந்த மகாலட்சுமி உடம்புல அப்ளை பண்ணிடுவாங்க பிறந்ததுல இருந்து சாலை வரைக்கும் அவங்களுக்கு காசு தரத்துலமே வந்தது இல்லை எப்படி

நாம வந்து முகத்தை வந்து விசித்திரமா தெரியணும் நாம ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்மளோட மனிதர்களா இருக்க மாட்டாங்க அவங்க கடுக்கா மாட்டிக்குவாங்க லைட்டா அந்த கலர் எல்லாம் அடிச்சு அவங்க விழா கொண்டாடுனா கோழி பண்டிகை கொண்டாடுவாங்க வித்தியாசமான நோன்பு கொண்டாடுவாங்க எங்கேயாவது ஒரு கல்யாணத்துக்கு போச்சுன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டு பத்து ரூபாய் கட்டு எடுத்து ஏழமூறு ரூபாய்க்கு மேல எல்லாம் பணம் எங்கிட்ட இருக்குதுங்கறத அவாய்ப்பாங்க வெட்டுக்கடியில பணம் வச்சிருப்பாங்க இத்தனைக்கு குருவோட ஆதிக்கம்தான் அப்ப அவங்க எல்லாருமே காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் பாவம் அவங்களோட குலதேவி கும்பிடுறதுதான் அவங்களோட மெயின் உபாசன தெய்வமே அவங்க குலதேவி கும்பிட்டு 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 குழந்தைகளுக்கெல்லாம் குருவோட ஆதிக்கத்தை செலுத்துறதுனாலதான் அந்த குடும்பத்துல இன்னைக்கும் காற்று பணம் குறையில்லாம இருக்கு சரிங்க சரிங்க நீங்களும் வந்து மாசத்துல ஒரு முறையாவது உணர் பூசம் விசாகம் பூரட்டாஜி பசுமாட்டு குளிச்சு உடம்பு கூட தேய்ச்சு கொஞ்ச நேரம் வெயில்ல நின்னு உடனதுக்கு அப்புறம் நல்ல நறுமணமா தான் இருக்கும் நீங்க குளிங்க பாருங்க காசு உடம்புக்குள்ள ஒட்டிக்கும் புனர்புசம் விசாகம் போராட்டாளி நட்சத்திரத்தனைக்கு புனர்புசம் விசாகம் போராட்டாளி குருவோட நட்சத்திர தன்னைக்கு பசுமாட்டு நெய்க்கு குருவுக்கு ஒரு தொடர்பு இருக்குல்ல ஐயா இன்னும் ஒண்ணு இல்ல நீங்க நீங்க யாரும் பண்ணுவாங்க பாத்துருக்கீங்களா சரி யாகம் பண்ணாங்கன்னா அந்த தெருப்பை எடுத்து அவங்க ஒரு சட்டில வச்சு பசுமாட்டு நெய் எடுத்து கொஞ்சம் விட்டு அதுல உழுக்கி மை மாதிரி செஞ்சு நெத்திட்டு வைப்பாங்க அதான் நீங்க என்ன பண்றாங்க அன்னையில இருந்து அந்த அத்தனை மூலிகளை போட்டு அந்த உப அந்த உபமந்திரங்களை சொன்னது அத்தனை சேர்த்து அந்த பசுமாட்டு நெய்யை கொண்டு போய் நம்ம அந்த துரியங்கிற இடத்துல வைக்கும் போது நம்ம உடம்புல இருந்து ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால அன்னையில இருந்து ஒரு சின்ன அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு மாற்றம் நடக்குது கும்பாபிஷேகத்துல அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி உச்சாரம் நேரம் அதனால அந்த இடத்துல பசுமாட்டு நெய்குல தான் தீரவப்பா பாத்துருக்கீங்களா பாத்துருக்கோம் ஐயா அப்ப நீங்க என்ன பண்ணலாம் இங்கு மேல மை வைக்கிறது மை வைக்கிறது மையெல்லாம் வைக்க வேண்டாம் நீங்க தெர்பப்பில் எடுத்து வீட்டுல கருக்கி பசுமாட்டு நெய்யில புனைச்சு உருவத்துல அழகா நீவிக்குங்க தலையில தொடவிக்குங்க யாருக்கும் மை வச்சுமா தெரியாது நீங்க வந்து காசு வந்துகிட்டே இருக்கு உங்களுக்கு மை வச்சீன்னு வைங்க ஓ இவர் ஏதோ மந்திரம் பண்ணிட்டு வந்து நிக்கிறாரு இவரை பார்த்தாலே முகம் வசிமா இருக்குது இவர்கிட்ட நிக்க கூடாது ஜோசி பாக்க கூடாது ஓடிட்டாங்கன்னா பயமே அதனால அது புருவமும் நம்மளுக்கு கருப்பா இருக்குது அதனால கொஞ்சம் புருவத்துல கொஞ்சம் குழைச்சு அப்படி இந்த பக்கத்துல கொஞ்சம் இழுத்து விட்டு இதை கொஞ்சம் இழுத்து இழுத்து விட்டு மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து தலை உச்சீரை கொஞ்சம் வச்சு விட்டீங்கன்னா அவங்கதான் நம்ம காலையிலயே குருவை இயக்கிட்டான் கர்ப்ப பிள்ளை கேது ஞானகாரகன் உச்சீரை கொண்டு போய் ஒரு கொட்டு வைங்க எல்லா நம்மளோட உச்சிதான் நம்மளோட சுழி விழுகு பாருங்க அந்த இடத்துல யாருக்குமே தெரியாம நீங்க போட்டு வச்சிருங்க அது வைக்கும் போது குருவும் கேது இயக்குறீங்கல்ல அப்ப ஞான காரகன் கேது வித்தை காரகன் குரு இந்த ரெண்டு கிட்ட இருந்தா எல்லா விஷயம் அவ்வளவுதான் இனிமேல் நீங்க பிள்ளை தர்ப்பில்லோட ரகசியம் உங்களுக்கு நான் சொல்லி

நல்லா வாழ்ந்து நல்லா பொழைச்சு குழந்தையெல்லாம் பிறந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பேர பேத்தி எல்லாம் பிறந்து அந்த பேரப்பேத்திக்கும் கூட சீர் செஞ்சு போட்டு பாட்டை கொள்ளு பாட்டனா இருந்து பாவங்கள் செய்யாம புண்ணிய மட்டுமே செய்து அவர் அவருக்குல இயற்கை ஆகி ஊர்னு ஆயினோடு அவர் காலமானா அந்த ஊரே சேர்ந்து வருத்த நல்லா வாழ்ந்து பொழைச்சி வர கொண்டு போய் அவங்க கட்டையெல்லாம் வச்சு எரிச்சிருவாங்க அது எரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில போய் ஒரு எலும்பு துண்டு எடுத்து அஸ்தியில போட்டு அந்த ஒரு மண் களையத்துல போட்டு கொண்டு போய் இந்த ஆத்மாவி கரைக்கிறதுக்கு போவாங்க இத கரைக்க போய் அந்த ஆத்மா அந்த சாம்பலெல்லாம் போய் கரைச்சு விடுவாங்க கரைஞ்சு போச்சுன்னா இந்த கரையோரத்துல போய் இந்த சாம்பல் எல்லாம் போய் ஒதுங்கு பாருங்க அது அப்படியே ஒதுங்கி அந்த இடத்துல அப்படியே மண்ணுல வேர் குடிச்சு அப்படியே தர்பையா வரும் அதுதான் தெர்ப பில்லுடைய தாயுக்கு மூலாதகம் ஒண்ணே கொண்டு தெர்ப பில்லு மட்டும் தான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் வளர்றத உங்களுக்கு புரியுதுங்களா புரியுது ஆஹ் அந்த முன்னோர்கள் அந்த தெர்ப்பணம் தர்ப்பணம் கொடுத்ததெல்லாம் போய் கரையோரத்துல ஒதுங்கிருவான் அந்த கரையோரம் ஒதுங்குறது எல்லாமே நல்லா வாழ்ந்து உழைச்சிருந்தாங்கன்னா அவங்க மறுபடியும் பிறவி எடுப்பாங்களாம் எப்படி எடுப்பாங்கன்னா தெர்பப்பில்லாம் எடுப்பாங்களாம் அதனாலதான் அவங்க தர்பைங்கிறது ஆத்மா காரகம் தான் தெர்ப அந்த ஆத்மா ஆத்மா சாந்தி தர்பா பீஜ அது பூஜை பண்றதுக்கு கையில தர்பில பிராமணர் வச்சிருக்கிறான் இல்லையா தர்பப்பிள்ள வச்சிருக்கிறாங்க பாத்தீங்களா அப்ப அந்த ஆத்மா சாந்திக்கு தான் அந்த பவர் அதனால தர்பை வந்து தாய் இல்லாம தந்தை இல்லாம மூலாதன விதைகளே இல்லாம தனிமையா போய் வாழ்ந்து குழச்சக்கூடிய புண்ணியம்தான் தர்பப்பில் அது வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை கொண்டு வந்து ஒரு கெராளம் பிடிக்குதுன்னா கூட அதை கொண்டு போய் அந்த தெர்ப சாமிக்கே வந்து சக்தி குறையாம இருக்கணும்னா இந்த முன்னோர்கள் வாழ்ந்த சரிதான் ஆஹ் அப்ப எல்லாத்தோட வீட்டுலயுமே ஒரு தெர்ப பில்லு நம்ம ஜாதகம் பாக்குற இடத்துல தொழில் செய்யற இடத்துல வச்சுக்கலாம் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் போகும்போது தெற்க பிள்ளைல நீங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணி விடலாம் அடிக்கடி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தெருப்பிள்ள குழந்தைகளுக்கு பவித்திர மோதிரம் போட்டு தூங்க வைக்கலாம் தர்பையுடைய பவர் இருக்கும் போது தெற்கை கொண்டாடுவது என்ன கிரகம் கேது கேது என்பது ஞான காரகன் தெற்கைய நீங்க உங்க வீட்டுக்குள்ள வச்சது வரைக்கும் அந்த வீட்டுல முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்குமா அப்ப அந்த குழந்தைகளுக்கு ஞானம் சுரக்குமா அப்ப இனிமேல் தெற்பையில நீங்க வீட்டுல வச்சிருந்தா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கு காலத்துல ர வீட்டுல அவங்க ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு ஏன் வந்து சமஸ்கிருதத்தை அவ்வளவு வேகமா படிக்க முடியுது நம்ம ஜோதிடம் படிக்கிறோம் ஏன் அவங்க சமஸ்கிருத எழுத்து ரொம்ப டஃப் பயங்கர டஃப் படிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஒரு எந்த இடத்துல நிறுத்தணும் எந்த இடத்துல சுதி ஆரம்பிக்கணும் அந்த அந்த பாட்டு கொண்டு ஓம் க்ரேம் லேம் மகா கணபதியே வரவரத சர்வஜனமே சவாநிய சுவாஹா எங்க விதியோ போதும் இல்லையா அவங்க எங்க இருக்கணும் அவங்க எங்க இழுக்கணும் அந்த பிராமணர் இழுக்க அப்போ அந்த அவ்வளவு ஞானங்கள் கிடைக்கணும்னா யாருடைய மூலாதாரத்தினால அந்த படிப்பை வந்து அவ்வளவு சமஸ்கிருதத்தை படிச்சு மந்திரம் ஓத முடியுதுன்னா அவங்க வீட்டுல தர்ப்ப பில்லு பாயில உட்கார்ந்து ஒரு காலத்துல அது பண்ணிருக்காங்க எப்படின்னா பாருங்களேன் ஐயா அம்மா ஐயா நைட் கிடைச்சிட்டு ஐயா அப்போ அந்த காலத்துல அப்ப பிராமணர்னா அந்த ஸ்லோகத்தை சொல்லி அந்த மந்திரங்கள் எல்லாம் பாடுறதுக்கு அவங்க தெப்பம் கொடுக்குறதுக்கு ஒரு சொம்பு ஒரு தெப்பிட்டு ஆட்டக்கடைக்கு போவாங்க ஆட்டக்கடையில போய் பவித்திரம் போட்டுக்குவாங்க அந்த ஸ்லோகம் சொல்லுவாங்க எல்லாமே ஞான சக்திகள் எல்லாம் சித்தியானது காரணமே மூலாதாரம் விலை ரொம்ப கம்மி கடைக்கு போய் கேட்டா வெறும் கட்டை அஞ்சு ரூபாய்தான் ஆனா அஞ்சு ரூபாயில் அஞ்சு பஞ்ச ஊருக்கு கடை குடிச்சதா பாரு

கேடு போட நட்சத்திரம் தன்னைக்கு வாங்கி கேதுனா நூல் அழகா தர்பப்பில்ல நூலா போட்டு கட்டி பொட்டு சுண்டா வச்சு ஊதி ரொம்ப பிள்ளை வைங்க முன்னோர்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து குடி கொண்டுருவாங்க அப்ப நம்ம தர்பம் கொடுக்கலைனாலும் தர்பப்பிலுக்கு பூஜை பண்ணிட்டே இருங்க அம்மாவாசை வந்தா என்ன பௌர்ணமி வந்தா என்ன தர்பப்பிலுக்கு சேர்த்து ஒரு தீபாவளி காப்பீங்க முன்னோர்களுக்கு நீங்க காப்பி தருக்குறீங்க சரிங்க அப்ப உங்களுக்கு புரியுதா

தீராத பிரச்சனை எனக்கு தந்திரிச்சுடும் எனக்கு வந்து இன்னைக்கு வெளியிலேயே போக முடியாது நான் பழைய பிரச்சனையெல்லாம் வந்தது இன்னைக்கு அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ள தரிமாற்றம் இருந்தா முதல்ல காவி வேட்டி ஆண்களா இருந்தா காவி வேட்டி கட்டுங்க வேட்டி கட்டிட்டு ஒரு நாள் நீங்க வேட்டி மட்டும் கட்டிட்டு உங்க வேலைக்கு பாரு பெண்களா இருந்தா காவி காவிலேயே சேலை கட்டிக்கிட்டீங்க அன்னைக்கு ஒரு நாள் நீங்க இருக்க அன்னைக்கு ஒரு நாள் நீங்க சன்னியாசி மாதிரி

வீட்டுக்கு இருக்கிறவங்க நினைப்பாங்க கல்யாண புடவையாக கட்டிட்டு அன்னைக்கு அவ்வளவு மினிக்கிட்டு கிணிக்கிட்டு போனீங்க இன்னைக்கு சாமியாரா இருக்கீங்க பாத்தியா இதுதான் கடைசியில சங்கேசி ஆகி போயிருக்கீங்க அப்ப அவங்க வாயா சொல்லிட்டு தோகம் போயிடும் மறுநாள் காலையில நம்ம வந்து அப்புறம் படையப்பா நீலா மாதிரி மாதிரி ஆயிக்கலாம் அவ்வளவுதான் சரிங்கய்யா என்னங்கய்யா ஆமா அது வரைக்கும் வெயிட் பண்ணனும் யாரோ உலகம் பேசிய திருஷ்டி கண்டிப்பா ஓமளிப்பு என்ன பிரச்சனைக்கா இருந்தாலும் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு காவி துண்ட கையில வச்சுக்கோங்க போட இது வந்து ஐயா நல்லா பாருங்க திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வரும்போது நிறைய சன்னியாசிகள் அந்த திருவலத்துல உட்கார்ந்துருக்காங்க அவங்க கிரிவலம் வரும்போது எல்லாத்துக்கும் நீங்க சாப்பாடு கொடுக்குறீங்க காசு கொடுக்குறீங்க இது வந்து கொடுக்குறீங்க முடிஞ்சா காசு விட்டு ஆசீர்வாதம் வாங்குறீங்க அவரு ஓம் நமச்சி வாயான்னு சொல்றாரு அவரை போய் நம்ம அடிக்கிறோமா அவர்கிட்ட சண்டைக்கு போறோமா ஏப்பா அங்கேயே உட்கார்ந்து கை குடி இருக்குன்னு நம்ம கேட்கறோமா ஒண்ணுமே கிடையாது எல்லாமே சாதுக்கள் எல்லாம் சாதுவாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வேஸ்டினா சாதுவா இருக்க வைக்கிட்டு பாருங்க அருமையா தகவல் ஐயா பரிகாரங்களை முதல் நம்ம தப்பிக்க இருக்க பரிகாரங்களை நீ நிறைய வச்சுக்கணும் ஏன்னா ஒரு இடத்துக்கு போறோம் என்ன வேதனை போட்டு போனத நம்ம ஜெயிப்போங்கிறதுக்கு முதல்ல ஜோசிய தெரியும் கரெக்ட்டுங்களா